ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. மன்றாடுவோமாக. எங்களை படைத்து பாதுகாத்து பராமரித்து ஆளும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, நாங்கள் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் உம்மாலேதான். இன்றைய நாளிலே சிறப்பாக எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிற கோடிய திருத்தூய அந்தோணியாருக்கு ஆண்டு பெருவிழா எடுத்து கொண்டாடி மகிழ்ந்த இந்த நாளிலே இந்த இரவு பொழுதிலே சிறப்பாக ஆடம்பர தேர்பவனியை நாங்கள் துவங்குகிறோம். கோடிய திருத்தூய அந்தோணியாருடைய இந்த தேரினையும் அன்னை தாய் மரியாவினுடைய இந்த அழகிய தேரினையும் ஆசீர்வதித்து அர்ச்சித்து வல்லமையோடு புனிதப்படுத்த பக்தியோடு இறைஞ்சுகிறோம். இந்த தேர்களானது பவனி வருகிற இடங்கள் எல்லாம் உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. புனித அந்தோணியார், அன்னை மரியார் எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்தை சந்தித்து எங்கள் குடும்பங்கள் இருக்கின்ற வறுமை, ஏழ்மை, பல்வேறு பொருளாதார வாழ்விலே பின்தங்கிய நிலை, குடும்பத்தில் இருக்கிற பல்வேறு விதமான பிரச்சனைகள், உடல் உள்ள மனம் சார்ந்த நோய்கள், குடும்பத்திலே தேவையான எல்லா விதமான வரங்களை அள்ளி பொழிந்து சிறப்பான விதத்திலே வருகிற ஆண்டு முழுவதும் புனித அந்தோணியாருடைய காக்கின்ற பரிந்துரை செய்கின்ற அன்பு கரங்கள் வழியாக எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பம், வாழ்வு, வாழ்வாதாரத்திற்கு வேண்டிய எல்லா வரங்களையும் வளங்களையும் கொடைகளையும் செல்வங்களையும் நிறைவாக நாங்கள் பெற்றுக்கொள்ள இந்த தேர்பவனியானது எங்களுக்கு துணை செய்வதாக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
மண்ணுலகில் நிறைவேறுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனை உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல அன்பு இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் கோடிய திருத்தூய அந்தோணியாருடைய இந்த வல்லமையுள்ள தேரினையும் அன்னை மரியாவின் தேரினையும் ஆசீர்வதித்து நம்மையும் இந்த இரவு பொழுதிலே பாதுகாத்து வழிநடத்தி செல்வாராக. ஆமென்.
தேவபாலனை கைகளில் ஏந்தி தூய பரனின் திரு அருள் தாங்கி ஜோதி சுடராய் துலங்கும் அந்தோணி நாதனே எமக்கருள் புரிவாயே.
தேவபாலனை கைகளில் ஏந்தி தூய பரனின் திரு அருள் தாங்கி ஜோதி சுடராய் துலங்கும் அந்தோணி நாதனே எமக்கருள் புரிவாய்.
பதுவை நகரில் பளிங்கும் வெண்ணீரே, பாரில் பலரும் வணங்கிடும் கோனே.
பதுவை நகரில் பளிங்கும் வெண்ணீரே, பாரில் பலரும் வணங்கிடும் கோனே.
பதுவை நகரில் பளிங்கும் வெண்ணீரே, பாரில் பலரும் வணங்கிடும் கோனே. புதுமை பொழிந்தே புகழும் சீமானே, போற்றினேன் என்னை நோக்கும் வானோனே. புதுமை பொழிந்தே புகழும்
சீமானே, போற்றினேன் என்னை நோக்கும் வானோனே. தேவபாலனை கைகளில் ஏந்தி தூய பரனின் திரு